விருதுநகரை பொறுத்த வரைக்கும் விஜயபிரபாகரனோட வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
எனக்கு தெரிஞ்சு அவர் ஜெயிச்சிட்டார். 100% வந்து அதில் மாற்று கருத்தே கிடையாது. லேடிஸ் வந்து அவரை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. திருமதி ராதிகா சரத்குமார் சித்தி அவங்க வந்து அந்த நாடார்ஸ் ஓட்டு விழுகிறதுனால டெபாசிட் வாங்குவாங்க, ஜெயிக்கிறது கஷ்டம்.
பிரச்சாரம் போன இடத்துல வந்துட்டு சண்முக பாண்டியன் மேலேயும் உங்க மேலேயும் வந்துட்டு ஒரு சர்ச்சை வழக்கும் போட்டுட்டாங்க.
வழக்கு வழக்கு வழக்கு. ஆமாம், நாங்கள் ஒன்றுமே பண்ணலைங்க, அங்கே போய் இது பண்ணிக்கிறோம், வழியை மட்டும் விடுங்கன்னா அவர் வழியே விட மாட்டேங்கிறார்.
என்ன நடந்துச்சு?
ஏங்க நீங்கள் விடலை அப்படின்னா நான் நடு ரோட்டில் உட்காந்தோன்னா நான் நடு ரோட்டில் உட்காந்துட்டேன். நான் உட்காந்தோன்னா நம்ம கட்சிக்காரங்க அத்தனை பேரும் வந்து உட்காந்துட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் ரூல்ஸ் படி 5 பேர் போய் ஓட்டு கேட்கலாம்ல, நாங்கள் 5 பேர் நடந்து போகிறோம். எங்களை வேணும்னே டார்கெட் பண்ணுறாங்க. என்னைய மட்டும் டார்கெட் பண்ணலை, தம்பி சண்முக பாண்டியன் இருக்கிற லாட்ஜிலையும் போய் அவரையும் வந்து டார்கெட் பண்ணி இடத்த காலி பண்ணுங்கன்னாங்க.
ஓகே.
இது தோல்வி பயமா? இப்போ வந்து நின்றுட்டு 1 லட்சம் ஓட்டக்காங்கன்னா 1 லட்சம் ஓட்டக்காங்கன்னா அது என்ன வடையா காக்கா தூக்கிட்டு போகிற மாதிரி. அண்ணாமலை சார் வந்து IPS திருடங்கள்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இந்த ஓட்டை காணுங்கிறத லேட்டாக கண்டுபிடிச்சிருக்கிறாரு.
வாக்காளர் விட்டு போனது. வணக்கம் ராஜேந்திரன் சார்.
வணக்கம் நிவேதா மேடம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க
சூப்பராக இருக்கிறேன். தமிழ்நாடு டைம்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சொல்லுங்க.
சார்? விருதுநகரை பொறுத்த வரைக்கும் விஜயபிரபாகரனோட வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
எனக்கு தெரிஞ்சு அவர் ஜெயிச்சிட்டார். 100% வந்து அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ம்
பட் வாக்கு வித்தியாசம் என்னங்கிறது தான் இப்போ வந்து நம்ம யோசிக்கணும். 1 லட்சமா, 1.5 லட்சமா, 2 லட்சமா அப்படிங்கிறது தான்.
ம்
ஏன்னா கிராமத்துலலாம் வந்து இன்னும் அந்த கேப்டனோட தாக்கம் இருக்குது. ஏன்னா இப்போது நான் வந்து அவருடைய கேப்டனுடைய சின்ன பையன் நடிகர் சண்முக பாண்டியன் அவர் கூட தான் நான் போனேன். ஸோ எல்லாரும் வந்து அவர் என்னென்னா பிரச்சாரம் எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பிரச்சாரம் வண்டியிலேருந்து தான் வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க. அவர் இறங்கி கீழே வந்து மக்களோட மக்களாக உள்ளே போயிட்டார். உள்ளே போய் லேடிஸு ஜென்ஸ் எல்லாம் முதல்ல லேடிஸ் வந்து அவரை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க.
ம் ம்
ஸோ வந்து அந்த தாக்கம் இன்னும் குறையலை. நிச்சயமாக வந்து 70-80% வந்து ஒரு 50% வந்து நிச்சயமாக இவருக்கு தான் அந்த வாக்கு விழும். அதில் வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது.
ம்
நிச்சயமாக வந்து வெற்றி வாய்ப்பு இவருக்கு தான். பட் வந்து அது 1 லட்சமா, 1.5 லட்சமா, 2 லட்சமாங்கிறது அப்புறம் தான் தெரியும். கட்சி ஆரம்பித்த உடனே விருத்தாச்சலத்தில் வந்து கேப்டன் வந்து நின்று சட்டமன்றத்தில் எம்எல்ஏ போனாரோ அதே மாதிரி கேப்டன் இல்லாத இந்த தேர்தலில், இந்த பாராளுமன்ற தேர்தலில் இவர் ஜெயிச்சு பாராளுமன்றத்துக்கு போவார்.
Okay sir. So அவரை வந்து எதிர்த்து போட்டியிட்டு 2 வேட்பாளர்கள் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து மாணிக்கம் தாகூர் அவர்களும் ராதிகா அவர்களும். அவங்களுடைய வாக்கு வங்கி எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க பாத்தீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு மாணிக்கம் தாகூர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக அங்கே வந்து இருக்கிறார். ஒரு 3 தடவை நின்னதில் 2 தடவை வந்து வின் பண்ணார். பட் நிறைய தேர்தல் வாக்குறுதிகள் அவர் வந்து சொல்லியிருந்தார். அவர் எலெக்ஷனுக்கு நிற்கும் போது அந்த தேர்தல் வாக்குறுதியெல்லாம் அவர் வந்து நிறைவேற்றவில்லை.
ம் ம்
ஏன்னா அது வந்து போகிற இடங்கள்லே வந்து பப்ளிக்லாம் சொல்கிறாங்க.
ஓகே.
பட் என்னன்னா அவர் வந்துட்டு ஒரு நல்லது கெட்டதுக்கெல்லாம் போயிருக்காரு, அதையும் வந்து பப்ளிக் சொல்கிறாங்க. அது மாதிரி நல்லதுக்கு வருவார், கெட்டதுக்கு வருவார். பட் வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றலைங்க.
ம்
அதே போல் வந்து பட்டாசு தொழிலாளர்களுக்கு வந்து அவர் வந்து சரியான ஃபேவர் பண்ணலை. ஒரு 8 லட்சம் குடும்பங்கள் வந்து அதை நம்பி இருக்குது. சைனா பட்டாசு உள்ளே வந்துச்சு, அதுக்கும் வந்து இவர்கிட்ட நாங்கள் வந்து பட்டாசு ஃபேக்ட்ரி ஓனர்ஸ் அசோசியேஷனில் எல்லாமே போய் மூவ் பண்ணோம். இவர் எந்த விதமான ஸ்டெப்பும் எடுக்கலைங்கிறது அவங்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த வாக்குகள் வந்து நிச்சயமாக வந்து அவருக்கு வந்து பழைய மாதிரி விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நமக்கு ரூட் லெவல் வரைக்கும் போனதுனால பேசுனதுனால நமக்கு தெரியுது. இப்போ காங்கிரஸுக்கு வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற நாடார் வந்து கொஞ்சம் ஃபேவராக இருப்பாங்க.
Okay okay
அந்த கம்யூனிட்டி வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபுல்லாக இதில் போடுவாங்களாங்கிறது கொஞ்சம் டவுட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ திரு சரத் வந்து அந்த கம்யூனிட்டியை சார்ந்தவர். ஸோ அவங்களா வந்து ஒரு கூட்டம் போட்டு என்ன இருந்தாலும் வந்து சரத்குமார் நம்ம கம்யூனிட்டி, அதனால் ஓட்டு போடணுங்கிறதுனால அவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, திமுக காங்கிரஸுக்கு விழுகிற அந்த நாடார்ஸ் ஓட்டு வந்து என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இவருக்கு வந்து வருது, கன்வெர்ட் ஆகுது.
okay ஓகே
ஸோ இப்போ அதில் வந்து நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணோம்னா அவருக்கு விழுகிற ஓட்டு இவருக்கு கன்வெர்ட் ஆகுதுன்னா நிச்சயமாக நாங்கள் அதில் வந்து வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது 100% வந்து. ஏன்னா நமக்கு வந்து நாடார்ஸில் ஒரு 30% போடுறாங்க, அவருக்கு ரெகுலராக விழுகிற அந்த ஓட்டு வந்து இங்கே விழுந்தது அப்படின்னா அவர் ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆவார்.
okay okay புரியுது.
ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன்லாம் பார்த்தோம்னா வச்சுக்கிட்டீங்களேன், இப்போ திருமதி ராதிகா சரத்குமார் சித்தி அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த நாடார்ஸ் ஓட்டு விழுகிறதுனால டெபாசிட் வாங்குவாங்க. ஜெயிக்கிறது கஷ்டம், டெபாசிட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்னுடைய கருத்து.
டெபாசிட் வாங்க. பிரச்சாரம் போன இடத்துல வந்துட்டு சண்முக பாண்டியன் மேலேயும் உங்க மேலேயும் வந்துட்டு ஒரு சர்ச்சை வழக்கும் போட்டுட்டாங்க.
வழக்கு வழக்கு வழக்கு. ஆமாம், இல்லை ஆக்சுவலாக வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த விருதுநகரில் வந்து அசன் ஹோட்டல்னு ஒன்று இருக்குது, அது பக்கத்தில் தெப்பக்குளம்.
என்ன நடந்துச்சு?
அதை தாண்டி நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு நாங்கள் போனோம். ஏன்னா பாயிண்டில் தான் வந்து அனுமதி கொடுத்துருந்தாங்க. அதை தாண்டதுக்கே எங்களை வந்து வழி விடலை. அப்போ நம்ம வந்து ஜீப்பில் தான் போகிறோம். அப்போது வந்து நம்ம ஃப்ளைட்டில் போக முடியும், இங்கேருந்து அங்கேருந்து ஜம்ப் பண்ணி போக முடியுமா? இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் இருக்குது, அந்த வழியாக தான் போகணும். அதை வந்துட்டு எங்களுக்கு வந்து ஜீப்புக்கும் அனுமதி இருக்குது. நான் வந்து நட்சத்திர பேச்சாளர், ஒரு கட்சிக்கு வந்து 40 நட்சத்திர பேச்சாளருக்கு எலெக்ஷன் கமிஷன் அனுமதி உண்டு. நான் வந்து ஸ்டேட் ஃபுல்லாகவே போகலாம் நட்சத்திர பேச்சாளருங்கிறதுனால.
ம்.
அவர் இன்ஸ்பெக்டர் திரு சிவகுமாருங்கிறவர் வண்டியை மறிச்சிட்டார், வண்டி இந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு.
ம்.
நாங்கள் சொல்கிறோம், சார் இதை தாண்டி தானே சார் போகணும், நாங்கள் போகிறோம் சார், நான் வேணால் காரில் அவரை ஏற்றிக்கிறோம் சார், காரில் ஏற்றிட்டு நாங்கள் வந்து போயிடுறோம் சார் அப்படின்னா அதெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன். சார் எல்லாத்துக்குமே அனுமதி இருக்குது, போகக்கூடாதுன்னு சொன்னால் நம்ம அடுத்த பாயிண்ட்டுக்கு நாங்கள் எப்படி சார் போகாமல் இருக்க முடியும்? இதுதான் சார் வழி, எப்படி நம்ம வழி இல்லாமல் போக முடியும் அப்படின்னா அவர் வந்து ரொம்ப டைட்டாக பிடிக்கிறார். அப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, தம்பி சண்முக பாண்டியன், தம்பி நீங்கள் வந்து ஜீப்பில் இருந்து இறங்கி காரில் உட்காருங்கன்னா அவரை காரில் போய் நான் உட்கார வச்சிட்டேன். திரும்ப வந்து இன்ஸ்பெக்டருக்கும் எங்களுக்கு எங்கள் கட்சிக்காரருக்கு நானும் வாக்குவாதம் பண்ணுறேன். ஏங்க நம்ம ஜீப்புக்கு அனுமதி இருக்குது, எனக்கு பேச்சாளர் அனுமதி இருக்குது, நாங்கள் ஒன்றுமே பண்ணலாங்க, அங்கே போய் இது பண்ணிக்கிறோம், வழியை மட்டும் விடுங்கன்னா அவர் வழியே விட மாட்டேங்கார்.
ஓகே.
ஆமாம், அவர் வந்து ஏதோ ஒரு கட்சிக்கு ஃபேவராக இருக்கார், அது கிளியர் கட்டாக தெரியுது நமக்கு.
அப்போது நான் சொல்கிறேன், ஏங்க நீங்கள் விடலை அப்படின்னா நான் நடு ரோட்டில் உட்காந்துனோன்னா நான் நடு ரோட்டில் உட்காந்துட்டேன். நான் உட்காந்தோன்னா நம்ம கட்சிக்காரங்க அத்தனை பேரும் வந்து உட்காந்துட்டாங்க. நடு ரோட்டில் உட்காந்துட்டோம், சாலை மறியல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்புறமா தம்பி அவரும் கார்லேருந்து இறங்கி வந்துட்டார். இறங்கி வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறார், ஏங்க வண்டி போகக்கூடாது, ஓகே நாங்கள் போய் ஓட்டு கேட்கலாம்ல, 5 பேர் போகிறோம், எலெக்ஷன் கமிஷன் ரூல்ஸ் படி 5 பேர் போய் ஓட்டு கேட்கலாம்ல, நாங்கள் 5 பேர் நடந்து போகிறோம், நீ எப்படி நீங்கள் கேஸ் போடுறீங்க அப்படின்னா இவர் என்ன பண்ணார், நடந்து போனார். பட் 5 பேர் போகல, நிறையா பேர் போனோம். இவர் இன்ஸ்பெக்டர் வந்து கடுப்பாய் என்ன பண்ணிட்டாருன்னா, அங்கே இருக்கிற அந்த வருவாய் வட்டாட்சி அலுவலர் ஏதோ ஒன்று, வட்டாட்சி வருவாய் அலுவலர் தேவாசிரிதம்னு ஒருத்தரை பிடிச்சி, அவர் எலெக்ஷன் ஆஃபீஸர் போல இருக்கு, அவர் அந்த இடத்துலயே இல்லை, அவரை வச்சு ஒரு கேஸை ஃபைல் பண்ணி 188, 143, 341 section number, FIR number வந்து கிரைம் நம்பர் வந்து 35/24.
ம்.
பாலமுருகனுங்கிறவர் அதை வந்துட்டு ஸ்டேஷனில் இருக்கிறவர் வந்து அதை கம்ப்ளைண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாரு. அந்த வட்டாட்சி வருவாய் அலுவலர் வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கிறாரு, இந்த மாதிரி வந்து அனுமதி இல்லாமல் அவங்க வந்து போனாங்க, அதனால நாங்கள் வந்து இது பண்ணோம், அவங்க வந்து அனுமதி இல்லாமல் திரும்ப ஊர்வலம் போனாங்கன்னு சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. நம்ம அது சட்டப்படி என்ன உண்டோ அதை நம்ம பார்த்துக்க வேண்டியது. 17ஆம் தேதி காலையிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் தான் பிரச்சாரம். அவருடைய பிரச்சாரங்களை வந்து சிபிசிஐடி அவங்கெல்லாம் எஸ்பிசிஐடி எல்லாமே பார்க்குறாங்க. எல்லாருமே வந்து எங்களை ஃபாலோ பண்ணுறாங்க.
ஓகே.
இது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னா, நான் அதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் வந்து அன்னைக்கு 17ஆம் தேதி நைட்டு வந்து அங்கேருந்து எல்லாருமே கிளம்பணும், அதுதான் சட்டம், ரூல்ஸு. 17ல் வந்துட்டு ஈவினிங் 6 மணிக்கு மேலே அங்கே வந்து பிரச்சாரம் முடிஞ்சோடனே வெளியூர்காரங்க அந்த இடத்துல இருக்கக்கூடாது, இது ரூல்ஸ், எலெக்ஷன் கமிஷன் ரூல்ஸ். நாங்கள் அங்கே ரூமுக்கு போகும்போது 10 மணி 11 மணி இருக்கும். இப்போ போலீஸு எஸ்ஏ எல்லாருமே வந்துட்டாங்க. அப்போது ஒருத்தர் என்கிட்ட சொல்கிறாரு, சார் நான் உங்களை வந்து 5-6 நாளாகவே வாட்ச் பண்ணுறோம், உங்களையும் அவர் கேப்டனுடைய சின்ன பையனுமே நாங்கள் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
அப்போ அவங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா அப்போ அவங்க வந்து தெரியுது இவர் உள்ளே வர்றாரு, ரூட் லெவல் வரைக்கும் ரீச் ஆகுறாரு, இவர் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படிங்கிறது கூட அவங்க பிளான் பண்ணியிருந்திருக்கலாம். இப்போ நாங்கள் வந்து பிளான் பண்ணலை, இது எதர்ச்சியாக நடந்தது. அப்போ அவங்க வந்து அதை பிளான் பண்ணிருக்கலாம், நாங்கள் திங்க் பண்ணுறோம்.
இல்ல அதுதான் கேக்குறேன். உங்களை எதிர்த்து தான் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்களா இந்த மாதிரியான விஷயம்?
இருக்கலாம் இருக்கலாம்,
ஏன்னா எல்லா இடத்துலயுமே பிரச்சாரம் நடந்துட்டு தான் இருக்கு.
ஆமாம்
ஒரு ஒரு இடத்துக்கு போய் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து சம்பந்தமே இல்லாமல் இது பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணணும். இதை டிஸ்டர்ப் பண்ணி இவங்க பேரை கெட்ட பேர் ஆயிடுச்சுன்னா ஓட்டு வந்து கொஞ்சம் போடுறவங்க கம்மி பண்ணுவாங்கன்னு கூட நினைக்கலாம்.
எந்த கட்சியில இருந்து அது பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏங்க இப்போ வந்து அந்த போலீஸ் இருக்குன்னா அது நிச்சயமாக வந்து ஆளுங்கட்சியாக கூட இருக்கலாம். மேபி அது நமக்கு வந்து கான்ஃபிடென்ட்டாக தெரியாது, பட் மேபி இருக்கலாம்.
ம். ம்.
இல்லைன்னா அந்த ஆஃபீஸர் வந்து அதுக்கு ஃபேவரான ஆளாக கூட இருக்கலாம். எங்களை வேணும்னே டார்கெட் பண்ணுறாங்க. என்னைய மட்டும் டார்கெட் பண்ணலை, தம்பி சண்முக பாண்டியன் இருக்கிற லாட்ஜிலையும் போய் அவரையும் வந்து டார்கெட் பண்ணி இடத்த காலி பண்ணுங்க.
ஓகே. இப்போ கோயம்புத்தூர்னாலே வந்துட்டு அண்ணாமலை, இதுக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுக அதிமுகன்னு சொல்லிட்டு இருந்த நிறைய பேர் வந்து இப்போ கோயம்புத்தூர் அப்படின்னா அண்ணாமலையோட பேர் ஞாபகம் வர அளவுக்கு அவர் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட்டா அங்க பார்க்கப்படுறாரு நிறைய பேர்னால. இப்போ அவர் வந்து நிறைய பேரோட பேர் விட்டு போச்சு, வாக்காளர் பட்டியலில் நிறைய பேர் இல்லை, அதனால வந்து மறு வாக்குப்பதிவு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இது தோல்வி பயம்தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆடத் தெரியாதவளுக்கு தெரு கோணல்னு சொல்லுவா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு திரு அண்ணாமலையை தோக்கடிக்கிறதுக்கு திமுகவும் அண்ணா திமுகவும் அவங்க கூட்டணி வச்சிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் தெரியும். ஆமாமா, அதில் அண்டர் கிரவுண்டில் ஏதாவது நடந்திருக்கும். இவர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து எடப்பாடியாரா சொன்னார்ல, இவங்க வந்து சைலண்டாக இருக்கிறாங்க, இது மறைமுக கூட்டணி அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலை சாரை தோக்கடிக்கிறதுக்கு இங்கே கூட வந்து இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுருந்துருக்கலாம். பட் எனக்கு அவர் வந்து அப்படி ஒரு பேட்டியை கொடுத்துருக்க கூடாது. அவர் எனக்கு தெரியும் ஏர்போர்ட்லையோ எங்கேயோ ஏர்போர்ட்டில் கிளம்பும் போதோ இறங்கும் போது தான் அந்த பேட்டியை கொடுத்தாரு. நான் கூட பார்த்தேன்.
ம் ம்
1,00,000 வாக்குகள் வந்து அதிலிருந்து பட்டியலிருந்து நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறேன்.
விடுபட்டுச்சு.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்காக நிற்கிறீங்க, ஒரு கேண்டிடேட்டாக நிற்கிறீங்க. நீங்கள் கேண்டிடேட்டாக நிற்கும் போதே உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணுமே.
கண்டிப்பா.
நீங்கள் வந்து அப்போது நீங்கள் ஐபிஎஸ் ஆஃபீஸர்னு சொல்கிறீங்க, ஒரு மாநில தலைவர்னு சொல்கிறீங்க, ஒரு தேசிய கட்சிக்கு ஒரு மாநில தலைவர் நீங்கள். அப்போ நீங்கள் இதை வந்து பிஃபோராகவே வந்து இதை நோட் பண்ண மாட்டீங்களா? வாட்ச் பண்ண மாட்டீங்களா? உங்கள் பவர் எல்லாமே அங்கே இருக்குது. எலெக்ஷன் கமிஷன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் எல்லாமே இருக்குது. அப்போ இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க, இதை நீங்கள் அன்னைக்கே எல்லாம் சொல்லியிருக்கணும். அப்போ என்ன காரணம்? ஒரு பயம் வந்துச்சுன்னா அவருக்கு அர்த்தம், ஒரு தோல்வி பயம் வந்துச்சுன்னா அர்த்தம். அது 1,00,000 வாக்கு இங்கேயும் அதே மாதிரி இங்கே நிற்கிற ஒரு பிஜேபி கேண்டிடேட்டும் அதை தான் சொல்கிறாராம். தென் சென்னை கேண்டி I திங்க் அவர்
ஆமா, வினோஜ்.
வினோஜ் கூட அதுதான் சொல்கிறாரு. எனக்கு 1,00,000 ஓட்டை காணும், 1,00,000 ஓட்டை நான் காக்காவை தூக்கிட்டு போயிட்டு வடையை தூக்குன மாதிரி. எப்போ அங்கங்கே ஒரு 50 ஓட்டு 100 ஓட்டு இல்லாமல் இருக்கலாம்.
ம்
ஒரு 50 ஓட்டு 100 ஓட்டு வந்து வேணால் வந்து இல்லாமல் இருக்கலாம். அப்போ நீங்கள் ஒரு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு 2000 பூத்து இருக்குன்னா ஒரு 100 ஓட்டு போட்டீங்கன்னா ஒரு 20,000 ஓட்டு, ஒரு எவ்வளோ வரும்? ஒரு 50 ஓட்டு போடுங்க. ஏன்னா அவர் சொல்றாரு, புருஷனுக்கு இங்கே ஓட்டு இருக்கு, பொண்டாட்டிக்கு அங்கே ஓட்டு இருக்கு, மாற்றி மாற்றி போடுறாங்க. யார் வேலை அது? எலெக்ஷன் கமிஷன் வேலை தானே. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் இதில் இருக்கு. நீங்கள் அப்போவே கரெக்டாக பண்ணியிருக்க வேண்டியது தானே.
புரியுது.
இப்போ நீங்கள் ஒரே நாளில் அங்கே இந்தியா தேர்தல் அதிகாரிகளை வந்து ஒரே நாளில் மாத்துறீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அப்போ இதை நீங்கள் முதல்ல வந்து பிஃபோராகவே நீங்கள் அதை வாட்ச் பண்ணியிருக்கலாம்ல. இப்போ வந்து நின்றுட்டு 1,00,000 ஓட்டக்காங்கன்னா 1,00,000 ஓட்டக்காங்கன்னா அது என்ன வடையா காக்கா தூக்கிட்டு போகிற மாதிரி. இங்கே இவர் வந்து சென்னையில் எப்படி சொல்லியிருக்காரு, ஒவ்வொருத்தருக்குமே எனக்கு தெரிஞ்சு அது ஒரு தோல்வி பயத்தில் ஒரு சாக்கு போக்குக்காக அவங்க வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அவங்க
ஏன்னா திரு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அது அவர் பேசியிருக்க கூடாது.
அது ஏன்னா உங்களுக்கு டீட்டெயில் தான் கொடுக்குறான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 லட்சத்தி சொச்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அதில் 7 லட்சத்தி சொச்சம் வாக்காளர்கள் ஆண்கள், 7 லட்சத்தி சொச்சம் ஆண்கள் பெண்கள்னு இருக்கிறாங்க. எல்லா டீட்டெயிலுமே கொடுக்குறான். ஸோ வந்து கோயம்புத்தூர்ல அந்த டீட்டெயில் இருக்கும்ல.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் அன்னைக்கே நீங்கள் அதை நோட்டீஸ் பண்ணியிருக்க வேண்டியது தானே. அதான் தெரில, அது அவங்க வந்து சாக்கு போக்கு சொல்கிறாரு. ஒரு அண்ணாமலை சார் வந்து ஐபிஎஸ் திருடங்கள்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இந்த ஓட்டை காணுங்கிறத லேட்டாக கண்டுபிடிச்சிருக்கிறாரு.
வாக்காளர் விட்டு போனது. நேர்காணல்ல கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி ராஜேந்திரன் சார்.
நன்றி நிவேதா மேடம். தமிழ்நாடு டைம்ஸ் நேயர்களுக்கு நன்றி. நேற்று, இன்று, நாளை என்றுமே நான் உங்கள் நடிகர் meesai rajendran. வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல அக்கேஷனில் சந்திக்கிறேன். வணக்கம்.